அஸ்லாம் வலைக்கம் சாதாரண எக் பொடி செஞ்சாவே அது அவ்வளோ ருசியாக இருக்கும் இதுவே சிக்கனில் நம்ம பொடிமா செஞ்சால் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்காம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம் ப்ரெஷர் குக்கரில் வந்து ஃபஸ்ட்டு வந்து கோழியை வந்து வேக வச்சுக்கலாம் ப்ரெஷர் குக்கரில் இல்லைன்னா சாதாரண ஏனத்தில் கூட தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம் ஆனால் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும் இப்போ வந்து கொஞ்சம் பகுதியாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பொடி மாஸ்க்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் முள் எடுத்துக்கிட்டால் பொடி மாஸ்க்கு அவ்வளோவா நல்லா இருக்காது இது கூடவே வந்து நான் தட்டுன இஞ்சி பூண்டு மஞ்சத்தூள் உப்பு கொஞ்சோண்டு கறி மசாலா சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன் ஒரு விசிலே வந்து பிராய்லர் கோழி வந்து வெந்துடும் ஆனால் வந்து ரொம்ப சக்கையாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து மூணு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன் இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நல்லா தாளாரமாக எண்ணெய் விட்டுக்கோங்க இது தேங்காய் எண்ணெயாக இருந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இல்லை நல்லெண்ணெய் கூட நம்ம சேர்த்துக்கலாம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு தட்டி எடுத்திருக்கேன் நல்லா மூணு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து வெங்காயம் சின்ன வெங்காயம் இருந்தாலும் நல்லாயிருக்கும் இது கூடவே உப்பு சேர்த்து வதக்க விட்டுக்கலாம் அது கூடவே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன் சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க அப்போ நல்லா நல்லாயிருக்கும் ரொம்ப வதங்கணுன்னு அவசியம் கிடையாது லைட்டாக வதங்கி விட்டாவே போதுமானது இப்போ வந்து நான் ரெண்டு சின்ன பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டேன் மிளகாத்தூள் மஞ்சள் தூள் செம அளவில் எடுத்துக்கிட்டேன் இப்போ வந்து நம்ம கறி மசாலா இல்லைன்னா கரம் மசாலா எடுத்துக்கலாம் இல்லைனா ஜீரகத்தூள் அந்த அது கூட எடுத்துக்கலாம் நல்லா வந்து மணமாக இருக்கும் ஜஸ்ட்டு மசாலாக்காக தான் நம்ம எடுத்துக்கிறது ஸோ எந்த இது வேணாலும் எடுத்துக்கோங்க நல்லா வதக்கி விட்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு நம்ம வேக வச்ச கோழி வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க சேர்த்து நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க விட்டிங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும் இந்த ஸ்டேஜில் மல்லிக்கீரை புதினா அதுக்கப்புறம் கொஞ்சோன்னு கருவேப்பிலையை நல்லா கசக்கி விட்டு சேர்த்துட்டு அது கூடவே வந்து நம்ம கோழி வெந்த கோழியை வந்து சின்ன சின்னதாக நல்லா வந்து நூல் நூலாக பிச்சு எடுத்துக்கோங்க கத்திரிக்கொழ வச்சு கட் பண்ணாதீங்க நல்லா கையாலே பிச்சு எடுத்து நல்லா பொசன்னு வந்துடும் இப்போ அந்த கோழியை வந்து நல்லா மசாலாவோட நல்லா வந்து பெரட்டி விட்டுட்டு மிளகு தூள் வந்து காரத்து தகுந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து லோ ஃப்ளைம்லேயே வச்சு எடுத்தால் சூப்பரான உங்களுக்கு பொடிமாஸ் ரெடி ஃபைனலாக நீங்கள் வந்து எலுமிச்சை ஜூஸை வந்து லைட்டாக வந்து மேலே வந்து புழிஞ்சி விட்டுக்கோங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் இது பராட்டா சப்பாத்திக்கே அல்டிமேட்டாக இருக்கும் முக்கியமாக தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும் ஸோ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கரை பண்ணுங்க லைக் பண்ணுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்